டியர் ஸ்டூடெண்ட்ஸ் அன்பு மாணவர்களே ரத்னா கல்விலியத்தின் சார்பில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன் தமிழைப் போலவே ஆங்கிலம் எழுத்துக்கூட்டி வாசிக்கும் பயிற்சி பொதுவாக நாம் தமிழ் ஆரம்ப வகுப்புகளில் கற்றுக்கொள்ளும் பொழுது அந்த எழுத்துக்கள் கூட்டி உண்டாகும் உச்சரிப்புகளை படித்து அதற்குப் பிறகு வார்த்தைகளை எழுத்து வாசித்து பழகுவோம் அதாவது இக் பிளஸ் ஆ காஸ் ஆ என்று சொல்லி இது மாதிரிலாம் பயிற்சி எடுப்போம் அதுபோல் ஆங்கிலத்துக்கு கொஞ்சம் பயிற்சி எடுத்தால் வார்த்தைகளை படிப்பது சற்று சுலபமாகும் அதனால் அவற்றை உங்களுக்கு நான் எழுத்து கூட்டல்களாக நான் இங்கே தருகிறேன் இது போல் தொடர்ந்து இன்னும் பல வீடியோக்களை வெளியிட இருக்கிறேன் இதே வீடியோ பல மாதங்களுக்கு முன்பதாக போட்டிருக்கிறேன் ஆனால் அந்த வீடியோ வந்து செல்ஃபோனில் பார்ப்பதற்கு அவ்வளவு வசதியாக இருக்காது அந்த செல்ஃபோனை திருப்பி வச்சுக்கிட்டு பார்க்கணும் இது கொஞ்சம் உயரமான ஒரு அந்த ஸ்க்ரீன் தெரிகிற மாதிரி உங்களுக்கு நான் போட்டிருக்கிறேன் இது வந்து செல்ஃபோனில் அப்படியே பார்ப்பதுக்கு வசதியாக இருக்கும் இப்பொழுது இந்த எழுத்துக்கள் பெரும்பாலும் எப்படி உச்சரிக்கப்படுகின்றன அவற்றை நம்ம பார்க்குறோம் முதலாவது இந்த ஐந்து பவுல் சவுண்ட்ஸ் அதை நான் உங்களுக்கு தந்திருக்கிறேன் ஏ இவை எப்படி உச்சரிக்கப்படுகின்றன ஆ ஏ இ ஓ ஊ என்றுதான் பெரும்பாலும் உச்சரிக்கப்படுகின்றன சில வார்த்தைகளில் இந்த உச்சரிப்புகள் கொஞ்சம் மாறும் ஆனால் அவை நம்ம போக கற்றுக்கொள்ளலாம் பின்வரும் பாடங்களில் அவற்றை பற்றி நிறைய விளக்கங்கள் இருக்கும் அதனால் அந்த சந்தேகங்கள் வந்தாலும் கூட நீங்கள் கவலைப்படாமல் தொடர்ந்து படியுங்கள் அவற்றுக்கான விடைகள் வரும் வீடியோக்களை முறையாக எல்லாவற்றையும் பார்த்தால் அது உங்களுக்கே புரியும் இப்பொழுது நான் அந்த எழுத்துக்களை கூட்டி கூட்டி வாசிக்கிறேன் இந்த ஆங்கிலத்தில் இந்த உயிரோசை கொண்ட எழுத்துக்கள் ஐந்து இந்த ஐந்து எழுத்துக்கள் மற்ற எழுத்துக்களோடு சேரும்போது என்ன உச்சரிப்பை தருகின்றன அவற்றை தான் பார்க்க போகிறோம் இப்போ நான் வாசிக்கிறேன் அதை கவனிங்க குடும்பமானால் நீங்கள் திருப்பி சொல்லுங்கள் முதலில் பி ப்ளஸ் ஏ என்று கொடுக்கப்பட்டுள்ளது பி என்ற எழுத்தும் ஏ என்ற எழுத்தும் இது வந்து உண்மையில் இப்புன்ற உச்சரிப்பு கிடைக்கிது பிக்குன்ற உச்சரிப்பு கிடைக்குது ஏக்கு ஆன்ற உச்சரிப்பு கிடைக்குது இது சேர்ந்து பான்ற என்ற உச்சரிப்பை தருகிறது ஆனாலும் கூட இதை நான் உங்கள் வசதிக்காக பி ஏ என்றே வாசிக்கிறேன் ரெண்டும் சேரும்போது அது எப்படி உச்சரிப்பை தருகிறது அதையும் நான் சொல்லுகிறேன் இப்போது அவற்றை வரிசையாக நான் வாசிக்கிறேன் குடும்பமானால் நீங்களும் சொல்லி பாருங்கள் பி பிளஸ் ஏ பா பி பாஸ் இ பே பி பிளஸ் ஐ பி பி பிளஸ் ஓ போ பி பிளஸ் யூ சி PLUS ஏ கா இந்த C என்ற எழுத்து என்ற உச்சரிப்பைத்தான் பெறுகிறது சி பிளஸ் இ கே சி பிளஸ் ஐ கி சி பிளஸ் ஓ கோ சி பிளஸ் யூ இதில் சில வார்த்தைகளில் மட்டும் இந்த சி என்ற எழுத்துக்கு ச அப்படிங்கிற உச்சரிப்பு சா உச்சரிப்பு வரும் பல வார்த்தைகளில் கா அப்படிங்கிற உச்சரிப்பு தான் வரும் சரி அடுத்ததுக்கு போகலாம் டி ப்ளஸ் ஏ டா டி ப்ளஸ் இ டே டி ப்ளஸ் ஐ டி d plus o do d plus u do f plus a fa f plus e fe f plus i fi f plus o fo F plus U. foo G plus A. Ga. G plus E. Ge. G plus I. Ge. G plus O. Go. G plus U. Gu h plus a ha h plus e he h plus i he h plus o ho h plus u who j plus a ja J plus E. J. J plus I. G. J plus O. Joe. J plus U. Ju. K plus A. Ka. K plus E. K. के प्लस ई की कै प्लसओ को ल्लैए एल प्लस ई l l plus o lo l plus u lu m plus a ma m plus e me m plus i me M plus O. Mo. M plus U. Mu. N plus A. Na. N plus E. Ne. N plus I. Ni n plus o no n plus u no t plus a pa t plus e t plus i t t plus o p plus u. Poo. Q plus a. Ka. Q plus e. K. Q plus i. He. Q plus o. Ko. Q plus U, இந்த Q என்ற எழுத்துக்கு இக்கு என்ற உச்சரிப்பு தான் வருகிறது அதாவது அது ஏ ஓட சேர்ந்தா கா அந்த மாதிரி உச்சரிப்பு தான் வருது ஆர் பிளஸ் ஏ ரா ஆர் பிளஸ் இ ரே ஆர் ப்ளஸ் ஐ ஆர் ப்ளஸ் ஓ ரூ ஆர் ப்ளஸ் யூ ரூ இந்த R என்ற எழுத்து ஆங்கிலத்தில் மென்மையாக உச்சரிக்கப்படுகிறது உதாரணத்துக்கு இந்த R ஏ சேர்ந்தது நம்ம தமிழ் படி, ரா அப்படின்னு சொல்லுவோம் ஆனால் ஆங்கிலேயர்கள் அதை ரா அப்படின்னு லேசாக உச்சரிக்கிறாங்க

s plus u, su, t plus a, ta, t plus e, De. t plus I, T. T plus o, to. प्लस यु टू वि प्लस ए वी प्लस इ्लस ई वि वि प्लस यू व्यू प्लस ए व्ल्यू प्लस इ वे डब्ल्यू प्लस ई विू प्लस ओ वो w plus u o x plus a xa x plus e XE, x plus i xi x plus o xo x plus u xu y plus a yeah. y plus e yeah. y plus i e y plus o yo y plus u u z plus a za z plus e z. Z plus i z z plus o zo z plus u z. இந்த பாடத்தில் இவ்வளோ நீங்கள் இதை திரும்ப திரும்ப கேட்டு அதை உச்சரித்து பயிற்சி செய்யுங்கள் சின்ன பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறதுன்னா நீங்கள் இதை வைத்துக்கொண்டு கொண்டு அவர்களுக்கு பயிற்சி கொடுங்கள் இதுவரை நீங்கள் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்று சொன்னால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் லைக் கொடுங்கள் உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை ஷேர் செய்யுங்கள் உங்கள் அனைவருக்கும் நன்றி